விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர மகாநதி சீரியலில் விஜய் கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சுவாமிநாதன். சுவாமிநாதன் காற்றுக்கென்ன வேலி மகாநதி சீரியல் மூலியமாக தான் நம்மளுக்கு தெரியும். பட் சுவாமிநாதனோட ஃபர்ஸ்ட் சீரியல் பார்த்தீங்கன்னா கன்னடாவில் மிதுன ராசி அப்படிங்கிற சீரியலில் தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. சுவாமிநாதனுக்கு வாய்ப்பு கொடுத்து மிதுன ராசி சீரியலில் நடிக்க வச்ச Director Vinoth தொண்டாலே நேற்று சூசைட் பண்ணி இறந்துட்டதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. Director Vinoth தமிழ்லலாம் பெருசாக ஒர்க் பண்ணது கிடையாதுங்க. பட் கன்னடாவில் நிறைய ஹிட் சீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. இவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை சுவாமிநாதன் அவரோட இன்ஸ்டால ஷேர் பண்ணி ரொம்பவே வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸை கேட்டதுமே நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். இன்னைக்கு நான் வாழ்கிற வாழ்க்கையே அமைச்சு கொடுத்தது நீங்கள் தான். இதில் வருத்தப்படுற விஷயம் என்னென்னா, வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்தது தான். நான் சந்தித்த மிகப்பெரிய நபர் இவர் அப்படின்னே சொல்லலாம். இவரை நான் டல்லாலாம் எப்பவுமே பார்த்ததே கிடையாது. நாங்கள் மறுபடியும் ஒரு கப் டீ குடிச்சிக்கிட்டே உங்களை இப்படி சோர்வடைய வச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். வினோத் சார், நீங்கள் அதிகமாகலாம் பேச மாட்டீங்க, பட் ரொம்பவே போல்டான ஆள் தான். உங்களோட ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா எங்களை ரொம்பவே என்னோட வாழ்க்கையை நிரப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வலிமை மிக்க ஆத்மாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இனி செட்டில் கட் அப்படிலாம் யார் சொல்வாங்க அப்படிங்கிறத தெரியல, ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. Director Vinoth பார்த்தீங்கன்னா அவர் இறக்கும்போது ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் இறந்துருக்காரு. நான் இறக்கிறதுக்கு யாரும் காரணம் கிடையாது, நான் நிறைய கடன் வாங்கியிருக்கேன், கடன் தொல்லையால் தான் நான் இறந்து போகிறேன், இந்த சாவுக்கு யாரும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு தான் இறந்துருக்காரு.